ரமண மகரிஷி சொல்றாரு, ஒரு மனிதன் தன்னுடைய சொல்லாலும் செயலாலும் ஒரு மிகப்பெரிய சாதனை புரிகிறான்னு வச்சுக்குவோம். சிலர் அப்படி சொல்லாலும் செயலாலும் சில சாதனைகள் செய்வாங்க. அப்படி சாதனை புரியக்கூடிய அளவுக்கு சொல்லும் செயலும் அமைந்திருக்குன்னு சொன்னால் அவனுடைய சிந்தனை வளம் எப்படி இருந்திருக்கணும்னு ஒரு கேள்வி கேட்கிறார். ஆழமான தெளிவான சிந்தனை இருக்கிறவர்களால் மட்டும்தான் சொல்லிலும் செயலிலும் சாதனை புரியும். அப்ப இதுல எது உயர்ந்ததுன்னு கேட்கிறேன், சிந்தனையா செயலா? சிந்தனை தானே. இந்த சாதனை புரியக்கூடிய செயலுக்கு மூலம் எது? சிந்தனை. அப்ப சிந்தனை பெருசு. அடுத்த சொல்றாரு, யாரால் நல்ல தெளிவா உம் சிந்திக்க முடியும்னு கேட்கிறார். அது யார் ரொம்ப அமைதியா இருக்கிறாங்க, உணர்ச்சியிலிருந்து விலகி உணர்வுபூர்வமா இருக்காங்க, மௌனமா இருக்காங்க, அவங்களாலதான் ஆழமா சிந்திக்க முடியும். அப்புறம் சொல்ற, அப்ப சிந்தனை வலிமையா மௌனம் வலிமையான்னு கேட்கிறார். மௌனம். அப்ப மிக வலிமையானது மௌனம், சிந்தனை ரெண்டாவது, செயல் மூணாவது. அப்பேற்பட்ட மௌனத்துக்கு நீ பழகு, மௌனம் பழகுங்கிற.